சமூக நீதி கொள்கைகளை தன் சுவாசமாக கொண்டு ஏழை எளிய மக்களின் குறைகளை கேட்கும் அன்பின் திருவுருவம். ஆட்சி அதிகாரத்தை மக்கள் சேவைக்கான கருவியாக கையில் ஏந்தி தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் நலத்திட்டங்களை எடுத்துச் செல்லும் தளபதிக்கு தோள் கொடுக்கும் செயல் வடிவம். திராவிட இயக்கத்தின் கருத்தியலை துளியும் பிசகாமல் புதிய தலைமுறையினரிடம் கொண்டு சேர்க்கும் ஆற்றல் மிகு பேச்சாளர். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக, கழக இளைஞரணி செயலாளராக, தமிழ்நாட்டின் மாண்புமிகு துணை முதலமைச்சராக தன் பணியை செவ்வனே செய்து மக்கள் மனங்களை வென்று வரும் திரு Udhayanidhi Stalin அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சாசி சிவசங்கர், தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர், அரியலூர் மாவட்ட கழக செயலாளர்.